அன்பார்ந்த நேயர்களுக்கு Five Stars Alaparaigal சார்பாக வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண பார்க்குறோம் அப்படின்னா, இட்லிக்கு தோசை எதுவாக இருந்தாலும் சரிங்க, கருவேப்பிலை இட்லி பொடி செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா, கருவேப்பிலைங்க ஒரு கொத்து ஃபுல்லாக நான் வச்சுருக்கிறேன். இது நீங்கள் வந்து பொடி செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் அலசி சுத்தமாக அலசிட்டு ஃபேன் அடியில் காய போட்டுருன்னு வச்சுங்களேன். அந்த ஈரப்பதம் போகணும். ஏன்னா நம்ம வறுத்து தான் போட போகிறோம், இருந்தாலும் அந்த ஈரப்பதம் போகணும். அதனால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னே சுத்தமாக கழுவி நான் வந்து அந்த ஃபேன் அடியில் காய வச்சு அந்த ஈரப்பதம் போகிறதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்துங்க இது வந்து குண்டு உளுத்தம் பருப்பு ஒரு ஐம்பது கிராம், பொட்டுக்கடல ஒரு ஐம்பது கிராம் விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. அது அதுக்கு அடுத்து பாசி பருப்புங்க, பாசி பருப்பு ஒரு ஐம்பது கிராம். அடுத்து கடலப்பருப்பு ஒரு ஐம்பது கிராம். அதுக்கடுத்து கட்டி பெருங்காயங்க. பாருங்க, கட்டி பெருங்காயம் தான் இந்த இட்லி பொடிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கலேன். அதனால் கொஞ்சம் நிறையாவே போட்டுக்குங்க கட்டி பெருங்காயம். அதுக்கடுத்து கருப்பு எள்ளுங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு வேணால் போட்டுக்கலாம், கருப்பு எள்ளு வேணால் போட்டுக்கலாம். இட்லி பொடிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கருப்பு எள்ளு நான் எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் மூணு ஸ்பூன் இருக்குன்னு வச்சுக்கலேன், மூணு ஸ்பூன் போட்டுக்குங்க. அதுக்கு அதுக்கடுத்து தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ பாருங்க, காரத்துக்கு வரமிளகா ஒரு பதினஞ்சு மிளகாங்க. கொஞ்சம் காரமாக வேணும் அப்படின்னா ஒரு இருபது மிளகா கூட எடுத்துக்கலாம். அதனால் ஒரு பதினஞ்சு மிளகா நான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நம்ம வறுக்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பை ஃபஸ்ட்டு நம்ம வணக்க போகிறோம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டாக அப்படியே செவக்க வறுக்கணும். அப்போ தான் இட்லி பொடி நல்லா வாசனையாக நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்களேன், செவக்க வந்துருச்சு. அந்த வாசனை வறுக்கிறப்ப அந்த வாசனை வருங்க. அதனால் நம்ம வந்து அந்த உளுத்தம் பருப்பை ஒரே மாதிரியெல்லாம் ஒரே ரெட் கலர் ஒரு மாதிரி லைட் ரெட்டில் வரும். இந்த அளவு இருந்தால் போதும், நம்ம எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இங்கே பாருங்களேன். அதுக்கு அடுத்து கடலப்பருப்புங்க. கடலப்பருப்பு நிதானமாக தான் வறுக்கணும், ஏன்னா சீக்கிரம் வேகாதுங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக அடுப்பு நம்மள சி சிம்மில் வச்சுக்கிட்டு நிதானமாக நம்ம வறுக்கலாம். ஏன்னா ரொம்ப வேகமாக வச்சோம் அப்படின்னா அடுப்பை அது வேகாது. இப்போ பாருங்கள், எல்லாமே செவந்துருச்சு. போதும், இந்த அளவு இருந்தால் போதும், எடுத்து நம்ம குட்டிக்கலாம். அதுக்கடுத்து பாசிப்பருப்புங்க. இது சீக்கிரம் செவந்துடும், அதனால் கொஞ்சம் பார்த்து நிதானமாக எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. போதும், இந்த அளவு இருந்தால் போதும், எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து பாருங்கள், பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை நம்ம வந்து லைட்டாக வறுத்தாலும் போதும். ஏற்கனவே அதை வறுத்தது தாங்க, அதனால் லைட்டாக வறுத்தா போதும்.
பாருங்களேன், இந்த அளவு இருந்தால் போதும், எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து எள்ளுங்க. எள்ளு படபடபடம் வெடிக்கும் பாருங்களேன். கொஞ்சம் வெடித்தாலே போதும். சத்தம் கேட்குது பாருங்களேன். இருந்தாலும் போய் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து வரமிளகாங்க. வரமிளகா லைட்டாக வறுத்தாலே போதும், ஏன்னா காரமாக இருக்கும். லைட்டாக வருங்க. அவ்வளோதாங்க. வரமிளகா நம்ம வறுத்தாச்சு, எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பெருங்காயங்க. பெருங்காயம் லைட்டாக வறுக்கணும், போதும். இப்போ பாருங்கள், பெருங்காயம் இந்த ஒயிட் கலரில் வருது பாருங்கள், வெள்ளை கலர். ஏன்னா இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து மிக்சியிலேருந்து ஒட்டாது. இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா எடுத்துட்டு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கடுத்து உப்புங்க. ஏன்னா உப்புல கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கனால உப்பையும் கொஞ்சம் லைட்டாக வறுத்துங்க, தேவையான அளவு உப்பு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால் வந்து நம்ம தேவையான அளவு கொஞ்சம் மட்டும் போட்டுக்குங்க. சும்மா ஒரு லைட்டாக ஒரு வறு வறுத்துங்க. இப்போ பாருங்கள், அந்த ஈரப்பதம் போயிடுச்சு உப்புல, எடுத்து கொட்டிக்கலாம். அதுக்கடுத்து லாஸ்ட்டில் வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம வானொலி சூடாக இருக்கும், அதனால் போட்டு அந்த ஈரப்பதம் போகிறதுக்கு மொர மொரன்னு ஒரு மாதிரி காயின்னு வச்சுங்களேன், அது வரையும் நம்ம வந்து லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், கருவேப்பிலை நம்ம எவ்வளோ போட்டிருந்தோம், இப்போ பாருங்கள் சுருங்கிடுச்சு. அந்த கலகலன்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்குன்னு வச்சுங்களேன். நல்லா காஞ்சிருச்சு, நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா அந்த சத்தம் கேட்கும். போதுங்க, இந்த அளவு இருந்துச்சுன்னா போதும். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எடுத்து நம்ம பிளேட்டில் கொட்டிக்கலாம். எவ்வளோ சுருங்கிடுச்சு பாருங்களேன். ரொம்ப கருகவும் வேண்டாம், இந்த இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ பாருங்களேன், கருவேப்பிலை நான் வறுத்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டுங்க, சூடு ஆறட்டும். எதுக்கு இந்த இட்லி பொடி நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து குழம்புல ரசத்துலையோ நம்ம வந்து கருவேப்பிலை போடுறோன்னு வச்சுங்களேன், நம்ம பெரியவங்களாகட்டும் சின்ன குழந்தைகளாகட்டும் சாப்பிட்றது கிடையாது, நம்ம எடுத்து நம்ம ஓரம் வச்சிடுறோம். ஆனால் அந்த கருவேப்பிலையில் எவ்வளோ ஒரு சத்து இருக்குது தெரியுங்களா? அதனால் நம்ம வந்து இது மாதிரி இட்லி பொடி செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு நாம்பாகட்டும், ஒரு ஈவினிங் சப்போஸ் நம்ம வரணும்னு வச்சுக்கோங்களேன், டயர்டாக இருக்கும், நம்ம குழம்பு செய்ய முடியல, சட்னி செய்ய முடியல அப்படின்னா இந்த இட்லி பொடி நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு நெய்யோ நல்ல நெய்யோ சேர்த்து நம்ம ஒரு தோசை சின்னதாக ஒரு தோசை சுட்டு அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி இந்த பொடியை போட்டு குழந்தைங்களுக்கு உடனே கொடுத்துடலாங்க. நம்ம சட்னி தேவையில்ல, சாம்பார் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. அதாவது நல்ல இந்த காரசாரமாக இருக்கிறதுக்கும் நல்லெண்ணெய் சேர்த்துறதுக்கும் இல்லை நெய்யை சேர்த்தலாம், எது வேணால் சேர்த்தலாம். அப்போ சாப்பிட்டோம்னா வச்சுக்கோ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த கருவேப்பிலை வாசனைக்கும் பெருங்காய வாசனைக்கும், கட்டி பெருங்காயம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த அவ்வளோ ஒரு வாசனை நல்லா இருக்குங்க. இல்லையா குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறான்னு வச்சுங்க, இவன் வந்து நம்ம வந்து குழம்பு வேண்டாம், அந்த சட்னி வேண்டாம்னு வைக்க வச்சுங்க, இட்லியோ தோசையோ நம்ம வந்து கொடுத்து அனுப்புறோன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இட்லி பொடியை ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு நல்லெண்ணெய் இல்லை நெய் சேர்த்து நம்ம கொடுத்து அனுப்பிட்டோம்னா பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாக நல்லா சாப்பிடுவான்னு வச்சுங்களேன். அதனால் நீங்கள் கண்டிப்பாக அதை செஞ்சு வச்சுக்கோங்க வீட்டில். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு தடவை, டுவெண்ட்டி டேஸ் ஒரு தடவை இந்த இட்லி பொடி, அதாவது கருவேப்பிலை இட்லி பொடி, இன்னும் கருவேப்பிலை நிறையா சேர்த்தலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு சத்து நம்ம உடம்புக்கு தேவை. கண்டிப்பாக இந்த கருவேப்பிலையோட சத்து நம்ம உடம்பு சேரணும். அதனால தான் நான் இந்த கருவேப்பிலை ஒரு கட்டு போட்டது எவ்வளோ பாரு கம்மியாக வந்துருச்சு பாருங்களேன். அதனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துட்டா கூட ரொம்ப உடம்புக்கு நமக்கு நல்லது. அதனால் பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறட்டும், இந்த கரைச்சி நம்ம காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டுட்டேன், உங்களுக்கு கரைச்சி காமிக்கிறேன். இப்போ பாருங்களேன், பொடி ஆயிடுச்சு. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப திப்பியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே திப்பி திப்பியாக இருந்தால் தான் அந்த இட்லிக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும். நம்ம நல்லா அதை தொட்டு சாப்பிட்றப்ப கொஞ்சம் இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஹெல்த்தியான காரசாரமான டேஸ்டியான இட்லி பொடி, அதாவது கருவேப்பிலை இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சு. இப்போ காலையில் சப்போஸ் நம்ம வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் டைம் ஆகிடுச்சு, குழம்பு வைக்க முடியல, சட்னி வைக்க முடியல அப்படின்னா நம்ம ஒரு தோசையோ இட்லியோ நம்ம எடுத்துகிட்டு இந்த பொடியை நம்ம ஒரு நல்லெண்ணெய் இல்லை நெய் ஊற்றி ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஓடி போயிடலாங்க நம்ம சீக்கிரம். அதனால் வந்து இது மாதிரி பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு தடவை, டுவெண்ட்டி டேஸ் ஒரு தடவை செஞ்சு வச்சுங்க. ஆனால் மிக்சியில் போட்ட பிறகு நீங்கள் ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுட்டு நல்லா ஆறட்டுங்க, ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும். ஆனால் ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிங்க வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உப்பு போட்டிருக்குங்க, அதனால் கெடாது உங்களுக்கு. ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் நம்ம நம்ம ஃப்ரிட்ஜில் கூட வச்சு வச்சுக்கலாம். நம்ம அவ்வளோ ஒரு உடம்புக்கு ஹெல்த்துங்க. நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் இதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நல்லது. அதனால் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் நம்ம டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஈவினிங் வந்து நம்ம இட்லிக்கோ தோசைக்கோ நம்ம அவசரம் அப்படின்னா இந்த நம்ம ஒரு தோசை சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது அவ்வளோ ஒரு ஹெல்த்து. நீங்களும் இந்த இட்லி பொடி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Five Stars Alaparaigal சார்பாக நன்றி, வணக்கம்.